வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். நான் இந்த வீடியோவில் என்ன உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன்னா, எனக்கு Srilankaவில் இருந்து கொஞ்சம் திங்ஸ் வந்திருக்கு. அதை நான் போய் சூரிக்கில் போய் எடுத்து கொண்டு வர போகிறேன். இந்த பயணத்தை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்கு பிறகு என்னென்ன வந்ததுன்றதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளுவான்னு இருக்கிறேன். இந்த சொந்தங்கள் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் கொடுத்து விட்ருக்கணும். அதைத்தான் போய் எடுத்துக்கொண்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் என்ன இருக்குண்டு. அதை விட நிறைய திங்ஸுகள் அங்கே அம்மாவும் கொண்டு வந்திருக்கிறா. Srilankaவுக்கு போன இடத்துல அம்மாவும் கொண்டு வந்திருக்கா. அதை இன்னொரு வீடியோவில் தான் நான் வந்து எனக்கு விருப்பம் அதை என்னென்ன வந்ததுன்னு உங்களோட பகிர்ந்து கொள்ளணுமெண்டு. அதையும் வந்து அடுத்த வீடியோவாக நான் பகிர்ந்து கொள்ளுவேன். வெகு சீக்கிரம் அந்த திங்ஸ் எல்லாம் வந்து என் கைக்கு சேர்ந்துடும். அதுக்கு பிறகு பார்ப்போம். என் ஃப்ரெண்ட் எல்லாம் எனக்கு திங்ஸ் கொடுத்து விட்ருக்குறா Srilankaவில் இருந்து. நீங்கள் நினைக்கலாம் சிந்துக்கு திடீரென்று எங்கே இருந்து சொந்தங்கள் எல்லாம் வந்தது அண்டு. சிந்துக்கு சொந்தங்கள் நிறைய இருக்குது. சிந்து தான் வந்து என்ன சொல்கிறது, நான் தான் ஒருத்தரோடையும் கதைக்காமல் விட்டுட்டேன். எல்லாரோடையும் நான் தான் கதைக்காம விட்டேன் நான் ஒழிய அவே என்ன மறக்கல, நானும் மறக்கல. எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து அவையோட கதைக்கலாமல் போயிட்டுது. நான் நினைக்கிறேன் 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும் நான் எல்லாரோடையும் கதைக்காம விட்டு. எங்கட அம்மா ஸ்ரீலங்கா போன உடனே எல்லாரும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சாமான் கொடுத்து விடும்போது சிந்துவுக்கு ஆறடா சாமான் கொடுத்து விட இருக்குதுன்னு போட்டு நான் பேசாமல் விட்டுட்டேன். எனக்கு ஒரு தரம் கொடுத்து விட மாட்டேன் மனநிலை தான் எனக்கு. நான் மற்றது வந்து ஒரு தர டைம் ஒன்றும் கேட்கல, எனக்கு இது கொடுத்து விடுங்க அது கொடுத்து விடுங்கன்னு அம்மாட்ட கூடி நான் கேட்கல. அது வாங்கி கொண்டு வாங்க அம்மா, இது வாங்கி கொண்டு வாங்க Srilankaவில் இருந்து. இப்போ சூரிக்கு போய் கொண்டு இருக்கிறோம். நான் அக்ஷய் இது வந்து கடையில் வாங்கினது. இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி இருக்குது.
சவுரைக்கு கொஞ்சம்
யா கொஞ்சம்
உப்பா போட்டுது.
இந்த சரியான உப்பாக இருக்கு, என்னன்னு தெரியல. அந்த கச்சான் உப்பு கச்சானை போட்டுக்கூடாது, நல்லாவே இல்லை. நாங்கள் இப்போ வந்து இந்த சிப்ஸ் வாங்கி சாப்பிட்டு கொண்டு போகிறோம். அக்ஷய் நானும். எனக்கு அக்ஷய்க்கு இந்த சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ சூரிக் வானஃபுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து சாமான யார் கொண்டு வந்து தர போகிறதுன்னு எனக்கும் தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்க போகிறேன். நான் நினைக்கிறேன் நாதன் கடையடியில் தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
13 இல்லை 17வது நம்பர் ரேம் எடுக்கணும். நான் வந்து இப்போ ரேம் எடுத்துட்டேன். இப்போ ரேம் 17ஆம் நம்பர் ரேம் எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு வீட்டை போக போகிறோம். அக்ஷய்க்கு பசிக்குதுண்டவர். அப்போ சரி என்னட்டு அக்ஷய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வீட்டை போய் திங்ஸ் எல்லாம் என்னன்னு காட்டுறேன்னு ஒரு ஆண்டி தான் கொண்டு வந்து தந்தவா. நாங்கள் இப்போ அக்ஷய் நாங்களும் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து ரெயின் எடுக்க போகிறோம். அப்படியா இருக்கு. அக்ஷய்க்கு டோனர் வேணுமா?
Ja.
அக்ஷய்க்கு என்ன வேணும்?
இது அந்த Boston
The green,
அந்த ப்ளூம் வேணுமா?
Mit der Sparkle.
அந்த Boston Cream und was anderes
ஆ,
Ja.
Sprinkles, Chocolate, Frosted Sprinkles.
ரெண்டு தான் வாங்குறது, நிறைய வாங்குறேன் இல்லை.
Action 3.
மூணு வேணுமா?
Oh, ihre Arre
அக்ஷய்க்கு
Ja.
und
அக்ஷய்க்கு மூன்று டோனர் வேணுமா?
ihre
Akshay மம்மிக்கு ஒரு ஹார்ட் வாங்கி தாங்க.
Und dann macht er eine Last வேணும். Action எப்பயும் நீர் டேஸ்ட் இருக்கு.
யா.
Und dann
Ja.
Vier.
Yeah.
1, 2,
Hallo.
Hello Akshay, சொல்லுங்க அங்கிள் அண்ணாக்கு எது எது வேணும் சொல்லுங்க.
Sweet Packet,
Ja.
Chocolate Frosted Sprinkles,
Chocolate, ja.
Original Glaze, Santa Smiley.
Ja.
என்ன அக்ஷய் எல்லாம் ஆர்டர் பண்ணுறீங்க போல?
இல்ல Please
Danke, ja. Sind
Original box.
Also Chocolate, Sweet Packet, Original.
அம்மா heart.
Alright. How many do you need in total?
Yeah.
Wie viele insgesamt?
Vier order Akshay. No, this heart. Heart உண்டு அம்மாக்கு, மம்மிக்கு.
Chocolate.
Okay Akshay, அது யா எஸ் கேனு. நாங்கள் இப்போ எங்களோட வீட்டை போகிறதுக்கு ரெயின் எடுக்க போகிறோம். ரெயின் எடுத்துட்டு வீட்டை போயிட்டு திங்ஸ் எல்லாம் உடைச்சு பார்ப்போம். எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம் என்னென்ன வந்திருக்கு Srilankaவில் இருந்துண்டு.
அம்மா வந்து
நல்ல டேஸ்ட். இது க்ரீன் டீ. என்ன பேர் அக்ஷய் இதுக்கு?
மாச்சா.
மாச்சாண்டு ஒன்று அக்ஷய் டேஸ்ட் பண்ண வாங்கினவர்.
Gleis 31
நல்லா இருக்கு அக்ஷய், நல்ல டேஸ்டாக இருக்கு. க்ரீன் டீ மாதிரி தான் இருக்கு.
Einfahrt der S8 nach Wiedikon, Pfäffikon, Abfahrt 14:07 Uhr.
அது மாதிரி வந்து
நாங்கள் வந்து இப்போ எங்களோட ரெயின் எடுத்து போய் கொண்டு இருக்கிறோம். டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டா?
இந்த க்ரீம் நல்லா இருக்கு, ஃப்ரோஸ்டி. நம்ம இது ஃப்ரெஷ் ஹாஃபாக சாப்பிடலாம்.
அது ஃபைனாக இருக்கு.
நம்ம இருக்கிற ஜாம் அதில் இன்னொரு ஒரு ஹோல் இருக்கிற அந்த ஜாம் இருக்குது.
நாங்கள் ஒரு ஜூஸ் வாங்கினாங்க, கொய்யாப்பழ ஜூஸ். கொய்யாப்பழ ஜூஸுக்குள்ளே வந்து கசகச போட்டிருக்குது. நல்லா இருக்கா அக்ஷய்? பிடிச்சிருக்கா?
ம்.
ஃபைனாக இருக்கு. இந்த கொய்யாப்பழ டேஸ்ட் மாதிரியே இருக்கு உண்மையாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
அவன் எப்படி மச்சி கொய்யாப்பழம் டேஸ்ட் பண்ணலே?
அக்ஷய் ஒரு நாள் கொய்யாப்பழம் சாப்பிட்டது இல்லையா?
இல்லை.
நான் கொய்யாப்பழத்துக்கு உப்புத்தூள் போட்டு உங்களுக்கு தாரண.
ஆ, ரெட் கலர் காணலே.
ரெட் கலர் கொய்யாப்பழம் நீங்கள் சாப்பிட்டது இல்லை, வெள்ளை கலர் சாப்பிட்ருக்குறீங்க. அக்ஷய் ரெட் கலர், அம்மா ரெட் பிங்க் கலர் கொய்யாப்பழம் சாப்பிட்ருக்குறேன் ஊரில்.
அம்மாச்சி யார் தெரியல.
அது வந்து இங்கே வாரையில் ரெட் கலர் கொய்யாப்பழம் வாரையில் இங்கே. நானும் அக்ஷயும் இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டை போய் கொண்டு இருக்கிறோம். பசிக்கெல்லாம் நான் சாப்பிட்றோம் ரெண்டு பேரும். என்ன அக்ஷய்?
ம்.
நான் இப்போ சூரிக் போயிட்டு வந்துட்டேன். சூரிக் இன்றைக்கு போனது நான் Srilankaவிலேருந்து வந்த சாமானை எடுக்க போனான். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆண்டி, சொந்தக்கார ஆண்டி தான் கொண்டு வந்து தந்தவா. ரொம்ப ஸ்வீட்டான ஆண்டி. அவள் வந்து நாதன் கடையடியில் தான் நான் அவளை சந்திச்சேன். எனக்கு வந்து பருத்தித்துறை வடை வந்து கொடுத்து விட்டு கிடக்கு. என்னோட ரத்த சொந்தம் தான் இதெல்லாம் கொடுத்து விட்டு கிடக்கு. எனக்கு முதல் முதல் சுவிட்சர்லாண்டுக்கு நான் வந்து நான் நினைக்கிறேன் 11 வருஷம் முதல் முதல் எனக்கு Srilankaவிலேருந்து திங்ஸ் வந்திருக்கேன்டா. முடியாமல் தான் இருக்கும். சிந்து வந்து 11 வருஷம் நான் சுவிஸுக்கு வந்து சுவிஸ் 11 வருஷத்தால் இன்றைக்கு தான் எனக்கு வந்து சுவிஸுக்கு Srilankaவிலேருந்து சாமான் கொடுத்து விட்டு கிடக்கு. உண்மையாக எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதெல்லாம் நான் கேட்காமையே ஒவ்வொன்று ஒன்றும் பார்த்து வாங்கி கொடுத்துருக்கு. வாங்க பார்ப்போம் என்னென்ன எனக்கு அண்ணி வாங்கி கொடுத்து விட்டுருக்கேன். முதலாவது பருத்தித்துறை வடை, அடுத்தது மோர் மிளகா, அடுத்தது வந்து சிப்பி பலகாரம் சிப்பி, அடுத்தது வந்து பைத்தமணியாரம். யா, இது பைத்தமணியாரம் தான், பைத்தமணியாரம். அடுத்தது வந்து மீன் குழம்பு வைக்கிற சரக்கு தூள், சரக்கு தூள்னு தான் சொல்கிறது, பத்திய தூள்னு சொல்லலாம். அந்த ஒரு பேக்கெட் வந்திருக்கு. அடுத்தது பகோடா வந்திருக்கு, பகோடா. அடுத்தது வந்து செம்பரத்தம்பூ பவுடர் வந்திருக்கு. செம்பரத்தம்பூ பவுடர் ஏன் வந்ததுன்னா, செம்பரத்தம்பூ பவுடர் என்னத்துக்கு அனுப்பி விட்ருக்கேன்னா, அந்த ரத்தம் வந்து ஊறும். செம்பரத்தம்பூ பவுடர் வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு குடித்தா ரத்தம் வந்து ஊறுமண்டுக்காண்டி கொடுத்து விட்ருக்கேன். நான் வந்து என்ன சொல்கிறது, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல, எல்லாம் கொடுத்து விட்ருக்கேன். அடுத்தது வந்து பனங்கட்டி, அந்த பனங்கட்டியா என்ன சர்க்கரை கட்டி, அல்வா, அடுத்தது இந்த பேக்கெட் மிக்சர், அடுத்தது இந்த பேக்லையும் கொஞ்சம் பக்கோடா இருக்குது. அடுத்தது ரெண்டு மாமைட் போத்தல் கொடுத்து விட்டு கிடக்கு, எல்லாம் சத்து ஏற்றுறதுக்கு தான். அடுத்தது மீனெண்ணெய் குளிசை கொடுத்து விட்டு கிடக்கு, மீனெண்ணெய் குளிசை. மற்றது இது என்னது, இதுவும் கொஞ்சம் சர்க்கரை கொடுத்து கிடக்கு, சர்க்கரை அந்த பொங்கல் செய்கிற சர்க்கரை. அடுத்தது தொதல் கொடுத்து விட்டு கிடக்கு. அடுத்தது வந்து குழம்பு வைக்கிற தூள், அரைச்ச தூள். நான் சுவிஸுக்கு வந்து ஒரு நாள் நான் வந்து Srilankaலேருந்து தூள் எடுப்பிச்சதில்லை. சில நேரம் அம்மா தான் எடுப்பிக்கிறதுல எனக்கு தந்திருக்கிறாவோ ஒழிய, நான் நினைக்கிறேன் நான் ஒரு 16 17 வருஷம், 17 வருஷம் இல்லை, ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னமே நான் எல்லா தொடர்புகளையும் விட்டு தொடர் வெள்ளைக்கு வெளியே தான் நான் இவ்வளவு வருஷமும் வாழ்ந்து கொண்டிருந்தேன். நான் எந்த சொந்தங்களை விட்டு. உண்மையாக இப்போ என் சொந்தங்கள் வந்து என்னைய தேடி தாங்களாயே எல்லாம் செய்யும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பி. இது மட்டும் இல்லை, இப்போ வந்து அம்மா ஸ்ரீலங்கா போனதுக்கு அம்மாட்டையும் நிறைய திங்ஸ்கள் வருது. அது வந்து வேறு வீடியோவாக தான் இன்னும் வந்து சேரலை எனக்கு. நீங்களும் ஆவலாயிருங்க என்னென்ன அம்மா வந்து அம்மாட்ட Srilankaவிலேருந்து கொடுத்துட்டோன்ட்டு பார்க்குறதுக்கு நானும் ஆவலாக இருக்கிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதோட வந்து என் மேல் விட்டவா ஹாப்பி நியூ இயருக்கு எனக்கு கிஃப்ட் வச்சிருக்கிறா. நான் இப்போதான் வந்துடுறேன், வந்த உடனே அவள் எனக்கு கிஃப்ட் வச்சிருக்கா. செக் அவுட் ஹாப்பி மேல் விட்டு ஆண்டியை நான் வர்றேன் வாசல்ல இதை கிஃப்டை வச்சிருக்கிறா. எனக்கு வந்து சாக்லேட் வச்சிருக்கிறா, நியூ இயருக்கு கிஃப்ட் வச்சிருக்கிறா. அடுத்தது ஒரு நான் நினைக்கிறேன் கேக்கா என்னன்னு தெரியல, வச்சு பார்ப்போம். நான் நினைக்கிறேன் கேக்கா இருக்குமாண்டு. இதை கேக் நினைச்சு பக்குவமா தான் ஓப்பன் பண்ணினா அவ எனக்கு ஷூ வச்சுக்கிறா. வந்து ஷூ தான் எனக்கு கிஃப்டா வச்சுக்கிறாவா. பாப்போம் எந்த நம்பர் ஆண்டு. யா எந்த நம்பர் தான் நல்ல வடிவான ஷூ உண்டு.
இது வந்து நான் நினைக்கிறேன் எங்களோட அக்ஷய் குட்டிக்காக தான் இருக்கணும், ஏதோ விளையாட்டு சாமானாக தான் இருக்கணும், அக்ஷய்க்காண்டி வச்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து நான் அக்ஷயை ஓப்பன் பண்ண கொடுக்க போகிறேன். அவருக்கு கிஃப்ட் ஓப்பன் பண்ணுறேன் இன்ட்ரெஸ்ட் தானே. மற்றது வந்து நான் வந்து Srilanka கடைக்கு, அங்கே நாதன் கடைக்கு போனால் சும்மா வர்றது, கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். அதுவும் என்னென்னு சும்மா அதில் காட்டுறேன் என்னென்ன வாங்கி கொண்டு வந்தேன் நான். ஒரு பிடி வெள்ளாரை வாங்கிக்கொண்டு வந்தேன் நான், முருங்கையில் வாங்கிக்கொண்டு வந்தேன் நான். அடுத்தது வந்து இது அகத்தியில் வாங்கணும் வந்தேன் நான். இதுதான் முருங்கையில் வாங்கணும் வந்தேன் நான். அடுத்தது அக்ஷய் இது ஸ்வீட் வாங்கிட்டு வந்தார். அக்ஷய் எடுத்தவர் இது அவருக்கு வேணுமென்னு சொல்லி. அக்ஷய் வந்து அந்த ஜெலியும் எடுத்தவர். அதான் அவர் வீடியோ ஜெலி. அக்ஷய் வந்து இந்த பிளாம்பழம் எடுத்துக்கொண்டு வந்தவர். அக்ஷய் வந்து திடீரென்று இன்னொரு இந்த பிளாம்பழம் தனக்கு வேணுமென்று கேட்டவர். நான் சொன்னேன் ஓகே ஒன்று எடுத்துட்டு வாங்க, நிறைய எடுத்து அந்த தூக்கி கொண்டு வரையில தானே திங்ஸ். Srilankaலேருந்து 7 கிலோ சாமான் வந்தது, என்னால் தூக்கி கொண்டு வரையில்லாத அக்ஷய் கொஞ்சம் அடுங்க, இன்னொரு நாளைக்கு வந்து வாங்குவோம்ண்டு ஒரே ஒரு விளாம்பழம் எடுத்து கொண்டு வந்தேன் நாங்கள். இப்போ வந்து நெல்லிக்காய் அடித்து குடிக்கிறேன் நான் ஒவ்வொரு நாளும் இரவு வந்து வாங்கின்னு வந்து நான் இரவில் அடித்து குடிக்கிறேன் நான் ஒவ்வொரு நாளும் இரவில் பீட்ரூட்டும் நெல்லிக்காயும் ஆப்பிள் பழமும் கேரட்டும் போட்டு மாதுளம்பழமும் போட்டு அடித்து ஒவ்வொரு நாள் இரவு நான் குடிக்கிறேன். நான் உங்களுக்கு தெரியும் தானே, எனக்கு வந்து இந்த அயன் ப்ராப்ளம் வந்ததுலேருந்து கொஞ்சம் கவனம் என்ன. நான் இப்போ வந்து என்ன சொல்லுவேன், நான் என்ன சொல்கிறது, என்ன நான் தேத்தி எடுத்துக்கொண்டு நானே தான் வரணும், என்னை யாருமே தேத்தி எடுக்க இயலாது, கஷ்டம். அதனால் இவ்வளவு திங்ஸும் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஹாப்பி. உண்மையாக நான் ரொம்ப ஹாப்பி. நான் எதிர்பார்க்காத சமயத்தில் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து எனக்கு வந்து இவ்வளவு Srilankaலேருந்து வருமென்னு நான் நினைச்சு பார்க்கல. உண்மையாக எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் ஒரு ஆள் இல்லை, ஒரு ஆள் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, இது வந்து பெரிய ஒரு குரூப்பே சேர்ந்து தான் எனக்கு இந்த திங்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து விட்ருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் வருது, அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் அடுத்தது. ரொம்ப நன்றி. அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்கள். இந்த வருடம் வந்து என்ன சொல்கிறது, என்னை பொறுத்த வரைக்கும் 2025 எனக்கு மட்டுமில்லை எல்லாருக்கும் வந்து வச்சு செஞ்ச மாதிரி தான் இருந்தது. முழு பேருக்கும் எல்லா விதத்திலையும் தான், இயற்கையாக இருந்தாலும் சரி செயற்கையாக இருந்தாலும் சரி வச்சு செஞ்சுது எங்களை எல்லாரையும். அதெல்லாம் போகட்டும். இனி இந்த 2026 எல்லாற்ற வாழ்க்கையிலும் நல்லதுகளே மட்டும் நடக்கட்டும். நல்லதும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வந்து கஷ்டமும் வரத்தான் வேணும். அப்போ தான் எங்களுக்கு யார் நல்லவ யார் கெட்டவைன்றதை நாங்கள் அறிஞ்சு கொள்ள முடியும். இப்போ வந்து நாங்கள் வந்து 2026 வந்து நாங்கள் வந்து சாக்லேட் சாப்பிட்டு இந்த புது வருட ஆண்டை வந்து தொடங்குவோம். யார் யாருக்கு எத்தனை சாக்லேட் வேணுமோ எடுங்க.
இந்த சாக்லேட் வந்து என்ன சொல்லுறது, இதில் வந்து ஒரு ஒரு இங்கே சுவிட்சர்லாண்டில் ஒரு ஒரு இடத்தான் அந்த டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குந்தானே, அந்த இடங்களை இந்த சாக்லேட்டுக்கு மேலே ஃபோட்டோவாக போட்டிருப்பினோம். கூடுதலாக அந்த இங்கத்த கல்ச்சர்கள் எல்லாம் போட்டிருப்பினோம். இந்த இப்படி நாங்கள் ஒரு சாக்லேட் சாப்பிடுவோம். உங்களுக்கும் தருவேன் என்ன, நீங்கள் பக்கத்தில் இருந்தால் கட்டாயம் தராமல் சாப்பிட மாட்டேன். நாங்கள் உங்களுக்கு பதிலாக நான் சாப்பிட்றேன், நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிடுங்க. ஓகே, ஃபைன். அதை கொண்டு வந்து ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். என்னையும் ஒரு தரம் அழக்கூடாது சிந்து, எங்களை சொல்ல வேணா, நீங்கள் அழாமல் இருங்க சிந்து, அதானே சொல்ல வர்றீங்க. நான் வந்து ஹாப்பியான பர்சன். நான் ஹாப்பியாக தான் இருப்பேன் எப்போவுமே. நான் ஹாப்பியாக இருப்பேன். என்னை சுற்றி இருக்கிறவைய ரொம்ப ஹாப்பியாக வச்சுருப்பேன். சில கசப்பான விஷயங்கள் வந்து என்னை கவலைப்படுத்துறது ஒழிய மறுபடியும் நான் ஹாப்பியாக தான் இருக்கிறேன். நான் டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவேன், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுருவேன். அதான் ப்ராப்ளம் எனக்கு. நல்லது நடந்தாலும் உணர்ச்சி வசப்படுவேன், கெட்டது நடந்தாலும் உணர்ச்சி வசப்படுவேன். எல்லாம் நடந்து, கெட்டதும் நடந்து நல்லதும் நடந்து எல்லாம் நடந்து இப்போ வந்து நாங்கள் 2026 பிறக்க போகுது. கரெக்டாக பிறக்கிற டைம் வந்து நாங்கள் சாக்லேட்டோட ஆரம்பிச்சிருக்கிறோம். இனி 2026இல் வந்து ஏதாவது கருப்பாடுகள் வந்து நமக்கு சம்பவம் செஞ்சால் நாம கருப்பாடுகள் தலையை வெட்டி சாய்க்கிறது தான் அடுத்த கட்டம். 2026இல் வாங்க எல்லாரும் வாங்க, சிந்துவை தேடி வாங்க எல்லாரும், எல்லாருக்கும் சம்பவம் செய்கிறோம் நாங்கள். அதுதான் இந்த 2006இல் சபதம் எடுத்திருக்கிறேன் நான். வந்து பாருங்க என்ன டைம். கருப்பாடுகளை வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம் தானே. வெள்ளத்தோல் உடுத்தின கருப்பாடுகள், இந்த கருப்பாடு ஊடுருவி திரியிறதால ஒன்றும் செய்ய இயலாத. கருப்பாட்டுக்கும் ஹாப்பி நியூ இயர். நாங்கள் சாக்லேட் ஆசாளுங்க கருப்பாடு, கருப்பாடுக்கும் ஒரு ஹாப்பி நியூ இயர் சொல்லி விடுவோம். ஹாய் கருப்பாடு, எப்படி இருக்கிறீங்க? Happy new year. இனி பாருங்க 2026 எப்படி போக போகுதுண்டு, சிந்துவோட 2026 வருஷம் எப்படி போக போகுதுண்டு வெயிட் அண்ட் சி கருப்பாடு. இப்போ வந்து இந்த வீடியோவை நான் வந்து எண்ட் பண்ணுறேன். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. பாய்.